ஏழை மாணவனுக்கு இடம் கிடைக்கும்.
ஏழை மாணவனுக்கு இடம் கிடைக்கும்.
ஆர்டிஇ சட்டத்தை
ஆர்டிஇ சட்டத்தை
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமைச்சர் புள்ள படிக்கும் பள்ளியில்,
அமைச்சர் புள்ள படிக்கும் பள்ளியில்,
கலெக்டர் புள்ள படிக்கும் பள்ளியில்,
கலெக்டர் புள்ள படிக்கும் பள்ளியில்,
கலெக்டர் புள்ள படிக்கும் பள்ளியில்,
கலெக்டர் புள்ள படிக்கும் பள்ளியில்
ஏழை மாணவனுக்கும் இடம் உண்டு.
ஏழை மாணவனுக்கு இடம் உண்டு.
ஏழை மாணவனுக்கும் இடம் உண்டு.
ஏழை மாணவனுக்கு இடம் உண்டு.
ஆர்டிஇ சட்டத்தை அமல்படுத்து.
ஆர்டிஇ சட்டத்தை அமல்படுத்து.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
ஏழை மாணவன் கல்வியை
ஏழை மாணவன் அரசே, தமிழக அரசே,
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை
கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை
முடக்காதே, முடக்காதே.
தொடங்கிடு, ஆர்டிஇ சேர்க்கையை தொடங்கிடு, தொடங்கிடு. மத்திய அரசே, மத்திய அரசே, ஆர்டிஇ நிதியை உடனடியாக தந்துவிடு.
யோசிச்சு பாருங்க, ஒன்றரை லட்சம் குழந்தைகள் எல்கேஜியில போய் சேரும். அரசு பள்ளியில எல்கேஜி இல்ல. அந்த குழந்தை படிக்கிறதுக்கு என்ன பண்ணும்? இதுதான் நல்ல வாய்ப்பா இருந்துச்சு. சட்டத்துல இருப்பதை சிறப்பாக அமல்படுத்துவதற்கு தமிழக அரசு ஏன் யோசிக்கிறது? இதற்காக நிதி மத்திய அரசிலே இருந்து வரவில்லை என்ற ஒரு காரணத்தை நீங்கள் சொல்லக்கூடும். மத்திய அரசு உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தையும் நாங்கள் கேட்கின்றோம். ஆனால் அதே சமயத்தில் மத்திய அரசு நிதி விடுவிக்காவிட்டாலும் தமிழ்நாடு அரசு தன்னுடைய சொந்த நிதியில் அந்த மாணவர்களுக்கான நிதியை அளித்து இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் இது ஏழை குழந்தைக்கான கல்வி. ஒரு அமைச்சர் பள்ளிக்கூடம், ஒரு அமைச்சரோட புள்ள போய் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு காலனியில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு ஏழை பிள்ளை, கூலி வேலைக்கு போகக்கூடிய கார்பரேஷன்ல தூய்மை பணியாளரோட புள்ளைக்கு வாய்ப்பு இருக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த ஸ்கூல்ல பத்து அஞ்சு லட்ச ரூபா ஃபீஸ் வருஷத்துல. ஆனா எதுவுமே கட்ட முடியாத ஒரு தூய்மை பணியாளருடைய குழந்தை காசு இல்லாம அந்த பள்ளிக்கூடத்துல சேரும். இப்படிப்பட்ட வாய்ப்பை ஏன் பறிக்கிறீங்க? உங்க குழந்தை மட்டும்தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல படிக்கணுமா? அமைச்சரோட குழந்தை மட்டும்தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல படிக்கணுமான்னு கேட்கிறேன். ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு ஏன் நீங்கள் தடையாக இருக்கிறீர்கள்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல அந்த ஏழை குழந்தை பாதிக்கப்படணுமா? அந்த குழந்தையுடைய கல்வியை நினைத்து பாருங்கள். இந்த திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல பன்னெண்டாவது தேர்வு முடிச்சிருச்சுன்னா பத்து லட்சம் பேர், எட்டு லட்சம் பேர் பிளஸ் டூ தேர்வு எழுதுறாங்க, ஏழு லட்சம் பேர் பாஸ் பண்றாங்க. அவங்க எல்லாம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேரணும்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம். ஒவ்வொரு குழந்தையும் பத்து கல்லூரிக்கு பதினஞ்சு கல்லூரிக்கு போய் அப்ளிகேஷன் போடுறான். அவனால ஒவ்வொரு பக்கம் போய் அலைய முடியல. சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வேணும்னு கேட்கறான், பத்து வருஷமா கேட்கறான். உங்களுக்கு என்ன பிரச்சனை இதை நிறைவேற்றுறதுல?
சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இந்த வருஷம் நீங்க கொண்டு வரணும். உயர்கல்வித்துறை அமைச்சர் இதுல கவனம் செலுத்த வேண்டும். இதை இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு கோவளவிலே போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம். இன்னும் ரெண்டு நாள்ல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இதை குறித்து எந்த அறிவிப்பும் அறிவிக்கவில்லை என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய சிஇஓ அலுவலகத்தில் உள்ளே இருந்து கொண்டு காத்திருப்பு போராட்டம் நடத்த போகின்றேன். நீங்க அறிவிக்கிற வரைக்கும் சிஇஓ ஆபீஸ்ல தான் இருப்பேன். அரெஸ்ட் பண்ணுங்க, பரவாயில்ல. இந்த மாணவர்களுக்காக, ஒன்றரை லட்சம் மாணவர்களுக்காக நாங்கள் எதற்கும் தயாராக இருக்கின்றோம். ஒன்றரை லட்சம் ஏழை குழந்தைகளுடைய வாய்ப்பை தமிழ்நாடு அரசு பறிக்க கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை.
கல்வி கட்டணத்தை ரத்து பண்ணணும்னு சொல்றீங்க. ஆனால் திமுக காரங்க நிறைய ஸ்கூல் இருக்கு. அதை பத்தி
இங்க அரசியல் பேசுறதுக்கான இடம் இல்லை. திமுக காரங்க மட்டுமில்ல, எல்லாரும் பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் கொள்ளையடிக்கிறாங்க. எங்களுடைய கோரிக்கையில ஒன்று, எந்த பள்ளியில் கட்டண கொள்ளை அடித்தாலும் அது தடுக்கப்பட வேண்டும். சிபிஎஸ்இ ஸ்கூல்ல கட்டணமே நிர்ணயிக்கல, எவ்வளவு வேணாலும் வாங்குறான், அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு. அது மட்டும் இல்ல, கோச்சிங் சென்டர் ஸ்கூல்லையாவது ஃபீஸ் பிக்ஸ் பண்ணி அதுல ஏமாத்துறான். ஆனா கோச்சிங் சென்டருக்கு ஃபீஸே பிக்ஸ் பண்றது இல்ல, எவ்வளவு வேணாலும் வாங்கிட்டு இருக்கான். இங்க நீங்க போனீங்கன்னா ஃபிட்ஜி சென்டர் இருக்கும், ஆகாஷ் சென்டர் இருக்கும். ஃபீஸ் எவ்வளவு வாங்குறான் தெரியுமா? எட்டு லட்சம் பத்து லட்சம் வாங்குறான் ஒரு குழந்தைக்கு. யாரு கட்டுப்படுத்துறது? கோச்சிங் சென்டர்ல எக்கச்சக்கமா கட்டணம் வாங்கப்படுது. அதே மாதிரி பள்ளிக்கூடத்திலையும் இது எதுவுமே கண்ட்ரோல் இல்ல. மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த கட்டண கொள்ளையை தடுக்க வேண்டும். தனியார் பள்ளிகளினுடைய கட்டண கொள்ளையை தடுப்பது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம இந்த ஆர்டியில சேர்ந்த குழந்தைகிட்டையும் காசு வாங்குறான். இது கவர்மெண்ட் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. தனியார் பள்ளிகளுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட்டா? நான் கேட்கிறேன், இந்த திட்டத்தை முடக்குவதற்கு காரணம் தனியார் பள்ளிகளிடம் நீங்க என்ன வாங்குனீங்கன்னு சொல்லுங்க. தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவாக தனியார் பள்ளிகளில் ஏழை குழந்தைகள் படிக்கின்ற இந்த வாய்ப்பை ஏன் கெடுக்கிறீங்க? தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். இணையதள சேர்க்கையை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.